Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம 2/2/25 ஞாயிற்றுக்கிழமை vasantha panchami varahi saraswathi valipadu parigaram இதை பற்றி பார்க்க போகிறோம். வசந்த பஞ்சமி அன்று சரஸ்வதி பூஜை, வாராகி பூஜை செய்யும் பொழுது இந்த ஒரு பொருளை வைத்து வழிபட்டாலே போதும், நம்ம வாழ்க்கையே வசந்தமாக்குவார்கள் வாராகி அன்னையும் சரஸ்வதி தேவியும். இந்த வசந்த பஞ்சமி அப்படின்னா வட நாட்டில்தான் இதை வந்து வழிபடக்கூடிய அந்த கலாச்சாரம் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம தமிழ்நாட்டிலையுமே எல்லோருமே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வசந்த பஞ்சமி அப்படின்னா சரஸ்வதி தேவி அவதரித்த தினமாக சொல்லப்படுகின்றது. அதனால் அன்றைக்கு சரஸ்வதி தேவியை வழிபாடு செய்வது உங்கள் குழந்தைகளின் அந்த எதிர்கால அந்த கல்வி கலைகளில் வந்து கண்டிப்பாக சிறந்து விளங்குவதற்கு இந்த வழிபாடு வந்து ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். அதே போல் வாராகி வழிபாட்டையும் இன்னைக்கு வந்து நம்ம செய்வதன் மூலம் நம்ம வாழ்க்கையே வசந்தமாகும். அதே போல் இந்த பொருட்களை வச்சு நீங்கள் வாராகியும் சரஸ்வதி தேவியும் வழிபடும் பொழுது நிச்சயமாக அது வந்து சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் அந்த வசந்த பஞ்சமி என்றால் என்ன, வீட்டில் சரஸ்வதி தேவியை இப்படி வழிபட்டால் குழந்தைகள் கல்வி கலைகளில் சிறந்து விளங்குவார்கள், தொழில் வியாபாரத்தில் லாபம் பெருகும் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். அதே போல் இந்த பிப்ரவரி மாத வளர்பிறை பஞ்சமி நாள் நேரம் வசந்த பஞ்சமி அன்று இந்த நிறத்தில் ஆடை அணிந்து இப்படி வழிபட்டால் வாராகி உங்கள் வாழ்க்கையை வசந்தமாக்குவாள் அப்படின்னு ஒரு பதிவு போட்டிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வியூவர்ஸ். இது மாதிரி பயனுள்ள பல பதிவுகள் தெரிந்து கொள்ள மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற அந்த நோட்டிஃபிகேஷனையும் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களை வந்து வந்தடையும். இந்த வசந்த பஞ்சமி அப்படின்றது வசந்த காலத்தை வரவேற்கும் விதமாக நம்ம வந்து கொண்டாடப்படுகின்ற ஒரு பண்டிகை தான் இந்த வசந்த பஞ்சமி. இந்த வசந்த பஞ்சமி அன்று தான் சரஸ்வதி தேவி அவதரித்ததாக புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால் சரஸ்வதி தேவியை வழிபடுவது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது. அதே போல் பஞ்சமி அப்படின்னாலே நம்ம வந்து வாராகி வழிபாடும் செய்வோம். அதனால் இன்றைக்கு உங்கள் வீட்டில் நீங்கள் வாராகியும் வழிபட்டு விட்டு சரஸ்வதி தேவியும் வழிபட்டால் பல எண்ணற்ற அந்த பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் வசந்தம் வீசும். இந்த பிப்ரவரி 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த வசந்த பஞ்சமி வந்து வருகின்றது. ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு தான் நீங்கள் வந்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். சரஸ்வதி தேவி வழிபாடு, வாராகி வழிபாடு. வாராகி வழிபாடு உங்களால் ஞாயிற்றுக்கிழமை செய்ய முடியலை அப்படின்னா திங்கக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த வழிபாடு வந்து நீங்கள் செய்து கொள்ளலாம். அதே போல் சரஸ்வதி தேவியை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக வீட்டில் வழிபாடு செய்யுங்க. எல்லாரது வீட்லேயுமே நம்ம வந்து சரஸ்வதி தேவி ஃபோட்டோ வந்து வச்சுருப்போம். அதற்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சரஸ்வதி தேவியை வந்து நீங்கள் வழிபடலாம். மஞ்சள் நிற மலர்கள், மஞ்சள் நிற ஆடை அணிந்து நம்ம ஏற்கனவே அந்த பதிவில் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து செய்யுங்க.
கூடவே நம்ம அந்த வாராகி பூஜை செய்யும் போதும் சரி, சரஸ்வதி பூஜை செய்யும் பொழுதும் சரி, இந்த பொருட்களை வச்சு நீங்கள் வந்து வழிபாடு செய்வது மிகப்பெரிய பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பலாப்பழ சீசன் தான். அந்த பலாப்பழத்தை நீங்கள் வந்து வாங்கி நீங்கள் வாராகிக்கும் சரஸ்வதி தேவிக்கும் நீங்கள் படைத்து நீங்கள் வழிபாடு செஞ்சு அருகில் இருக்கக்கூடிய குழந்தைகள், நீங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுக்கலாம், பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் கொடுக்கும் பொழுது அது வந்து சரஸ்வதி தேவியை வந்து மனம் குளிரச் செய்து உங்கள் குழந்தைகள் கல்வி கலைகளில் சிறந்து விளங்க அவர்கள் வந்து ஆசீர்வாதம் செய்வார்கள். அதே போல் உங்கள் தொழில் வியாபாரமும் வந்து சிறப்பாக நடைபெறும். இந்த பலாப்பழம் வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. முடிஞ்சால் பலாப்பழம், வாழைப்பழம், மாம்பழம் இது மூன்றுமே மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய கனிகள் தான். இந்த மூன்றையுமே இந்த நாளன்று சரஸ்வதி தேவிக்கும் வாராகிக்கும் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை இரண்டு தேவியரும் வந்து கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, வாராகி பூஜை செய்யும் பொழுது நீங்கள் இந்த முக்கணிகளையும் வச்சு வழிபாடு செய்வதோடு மஞ்சள் மாலை, இந்த விரலி மஞ்சளில் நீங்கள் மாலை கட்டி வாராகிக்கு சாற்றி வழிபடுங்கள். அது வந்து இன்னுமே விசேஷமானது. இந்த மஞ்சள் மாலை வாராகிக்கு அணிவது. அதுக்கு இந்த வசந்த பஞ்சமி அன்றைக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த மஞ்சள் மாலையை, விரலி மஞ்சள் மாலையை ஒற்றைப்படையில் 3, 5, 7, 11, 9 இந்த மாதிரி ஒற்றைப்படையில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சிலைக்கு தகுந்த மாதிரி, படத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட்டி போட்டு வாராகியை வழிபாடு செய்யுங்க. கோவிலுக்கு போகிறீங்க வசந்த பஞ்சமி அன்றைக்கு, இப்போ வாராகி கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கும் வந்து வாராகிக்கு இந்த மாலையை வந்து நீங்கள் 21, 51 இந்த மாதிரி கட்டி நீங்கள் வாராகிக்கு போட்டு வழிபடுங்க. நம்ம சொன்ன மாதிரி அந்த முக்கணிகளையும் படைத்து வழிபடுவது மிக விசேஷ பலன்களை கொடுக்கும். மா, பலா, வாழை மூன்றுமே மஞ்சள் நிற கனிகள். அதனால் இந்த வசந்த பஞ்சமிக்கு நீங்கள் அந்த மூன்று பழங்களும் கிடைச்சாலும் அதை வாங்கி வச்சு நீங்கள் வாராகிக்கும் சரஸ்வதியையும் நீங்கள் வந்து வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கை இந்த முக்கணிகள் போல இனிமையான வாழ்க்கையாக, மகிழ்ச்சியான வாழ்க்கையாக நிச்சயமாக மாறும். அதற்கு வாராகி அன்னையும் சரஸ்வதி தேவியும் அவர்களின் ஆசீர்வாதத்தை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் வழங்குவார்கள். அதனால் கண்டிப்பாக இந்த பொருட்களை வச்சு இந்த வசந்த பஞ்சமி அன்றைக்கு நீங்கள் வழிபாடு செய்ய மறக்காதீங்க. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.